Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே கொள்ளு குழம்பு. வின்டர் சீசனில் இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு சூடாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது சூடாக மட்டும் இல்லைங்க, டேஸ்ட் கூட சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல கொள்ளு பருப்பு, இது Horse gram 500 gram இருக்குது. 250 கிராமுக்கு ஒரு கப்பு, 2 கப் சேர்த்துக்கலாம். தண்ணி போட்டு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இதில் மண் தூசி இருக்கும், அது எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எதனாச்சும் பிளேட் க்ளோஸ் பண்ணிவிட்டு சும்மா 30 மினிட்ஸ்க்காக நல்லா ஊறட்டும். நான் இது காலையில் 7 மணிக்கு ஊற வைக்கிறேன். ஆஃப்டர் 30 மினிட்ஸ் பாருங்கள், நல்லா நான் வாஷ் பண்ணிட்டேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லா கொள்ளு பருப்பு இதில் போட்டுக்கலாம். 500 கிராமுக்கு 1 லிட்டர் தண்ணி போட்டு நல்லா வேக வச்சிருங்க. இப்போது கரெக்டாக 7:30 மணி இருக்குது. நல்லா 1 மணி நேரத்துக்கு இப்படியே வேகட்டும். ஃப்ளேம் மீடியம் டு ஹை வச்சு குக் பண்ணுங்கள். 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போது ஆஃப்டர் 30 மினிட்ஸ், 30 மினிட்ஸில் பாருங்கள், பருப்பு மேலே வந்துருக்கு. நல்லா குக் பண்ணிகிட்டே இருக்கேன். பசங்க ஸ்கூல் போகணும், அதுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறேன். 45 மினிட்ஸ்லேயே தண்ணி கலர் பாருங்கள், சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. இல்லை, சூப்பராக வாசனை வந்துருக்கு பாருங்கள். ஆஃப்டர் 1 ஹவர் கொள்ளு தண்ணி கலர் பாருங்கள், டார்க் ஆகிட்டு இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஸ்ட்ரைன் பண்ணிக்கலாம். பாருங்கள், 3 தாட்டி நான் ஸ்ட்ரைன் பண்ணுறேன். கலர் பாருங்கள், சூப்பராக வந்து இருக்குது. இப்போது பின்ன அதே பருப்பில் போட்டு 1 லிட்டர் தண்ணி போடுங்க. அரை லிட்டர் தண்ணி வரட்டும், அந்த வரைக்கும் குக் பண்ணலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கீழே ஒட்டாது, சும்மா கலந்துக்கலாம். பின்ன 1 மணி நேரத்துக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஆஃப்டர் 1 ஹவர் தண்ணி கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ரெண்டாவது ஸ்ட்ரைன் பண்ணலாம். இது தண்ணி மட்டும் இல்லைங்க, தண்ணியில் எல்லாம் சக்தி இருக்குது. பாருங்கள், நம்ம சின்ன பாத்திரம் நல்லா ருப்பிட்டு இருக்குது. இந்த குவான்டிட்டி பாதி வரணும், அதுக்காக நான் வேறு அடுப்பில் வைக்கிறேன். பின்ன 1 லிட்டர் தண்ணி போட்டு நல்லா வேக வச்சிருங்க. இது குக் ஆகட்டும். நான் வேறு அடுப்பில் அந்த பாத்திரம் வச்சிட்டு இருக்கிறேன். அது நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. பார்க்கலாமா? குவான்டிட்டி பாதி ஆகிட்டு இருக்குது. பாருங்கள், கலர் இன்னும் டார்க் ஆகிட்டு இருக்குது. குவான்டிட்டி பாருங்கள், ஃபுல்லாக இருந்துச்சு இந்த பாத்திரமும். நல்லா குக் பண்ணிகிட்டே இருக்கேன். பாருங்கள், மூணாவது டைம் நான் தண்ணி போட்டேன் இல்லை, அவ்வளோதான். 3 டைம்ஸ் நல்லா இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. தண்ணி எல்லாமே எடுத்துக்கலாம். பருப்பு வேஸ்ட் இல்லைங்க. கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு சுண்டல் மாதிரி சாப்பிட்லாம். நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சூடாக இருக்கும் உடம்புக்கு. கொஞ்சம் பார்த்து கம்மியாகவே சாப்பிடுங்க அது பருப்பு.
அந்த தண்ணி பாத்திரம் பாருங்கள், குவான்டிட்டி ஹாஃப் ஆகிட்டு இருக்குது. அதே தண்ணியிலே மூணாவது தண்ணி இந்த மாதிரி போட்டு நல்லா ஸ்ட்ரைன் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பருப்பு எடுத்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது இல்லை? இந்த தண்ணி குக் பண்ணலாம். வாங்க, வேறு பாத்திரம்லே எல்லாம் தண்ணி போட்டு அந்த பருப்பு இருந்துச்சு, இதே தண்ணி கொஞ்சம் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட் இருக்கணும். சின்ன கப்பில் ஒரு கப் இருந்தால் போதுங்க. கிராம்ஸில் 75 கிராம்ஸ் 200 கிராம்ஸ் போதுங்க. கிரைண்ட் பண்ணி என்னத்துக்கு சேர்த்துருக்கிறேன்னு தெரியுமா? நம்ம குழம்பு நல்லா திக்னஸாக இருக்கும். சும்மா ஒரு கப் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் வச்சு குக் பண்ணால் நம்ம குழம்பு நல்லா இருக்கும், டேஸ்ட்டு கூட சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு மசாலா சேர்த்துக்கலாம். சும்மா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா விதை எடுத்து நான் சேர்த்தேன். ஒரு full spoon red chilli powder, 1.5 spoon மல்லித்தூள், coriander powder, அப்புறமா சீரகம் ஒரு ஃபுல்லி ஸ்பூன் சீரகம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் க்ரஷ்டு பண்ணிவிட்டு உரல்லே இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் போட்டோன்னா வாசனை சூப்பராக இருக்கும். கூடவே புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு ஆரஞ்சு சைஸு புளி ஊர் வச்சு அந்த தண்ணி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. ரெட் சில்லி பவுடர் கம்மியாக இருந்தால் இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பொருள் நான் மறந்துட்டேன், மஞ்சள் தூள். ஒரு சின்ன ஸ்பூன்லேயே 3/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. பாருங்கள், சும்மா 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் வச்சு குக் பண்ணிக்கோங்க. நல்லா குக் ஆகட்டும். இந்த டைமில் நல்லா கலந்து விட்டுட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு, காரம், புளி தண்ணி கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு குக் பண்ணலாம். பாருங்கள், ஆஃப்டர் 15 மினிட்ஸ் நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. இப்போது தக்காளி கொத்தமல்லி கிரைண்ட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். அரை கிலோ கொள்ளுக்கு 3/4 கிலோ தக்காளி கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கூடவே கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கொள்ளு தண்ணி பாருங்கள், குவான்டிட்டி கம்மியாகிட்டு இருக்கு இல்லை, அதிகமாக ஃபுல்லாக இருந்துச்சு, ஹாஃப் குவான்டிட்டி வந்துச்சு. இந்த டைமில் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது டைம் என்ன தெரியுமா? கரெக்டாக 3 மணி இருக்குது. 3 மணி வரைக்கும் இது தண்ணி நல்லா குக் பண்ணிகிட்டே இருக்கேன். குவான்டிட்டி கம்மியாகிட்டே இருக்குது, வாசனை சூப்பராக இருக்குது. பாருங்கள், 30 மினிட்ஸ்க்கு நல்லா குக் பண்ணிட்டு பிறகு நம்ம கொள்ளு குழம்பு ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். சூப்பராக கலர், சூப்பராக வாசனம், சூப்பராக டேஸ்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, கோலா உருண்டை பாருங்கள், நான் ஃப்ரை பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். இதில் சேர்த்துக்கலாம்.
முதல்ல முட்டை போடலாம். அப்புறமா குஃப்தா கோலா உருண்டை நல்லா சேர்த்துட்டு சும்மா 10 நிமிஷத்துக்கு குக் பண்ணால் போதுங்க. இது மட்டும் இல்லைங்க, கத்திரிக்காய் கூட சேர்க்கலாம். பாருங்க, நம்ம கோலா உருண்டை குழம்பு, அது இல்லைங்க கொள்ளு குழம்பு ரெடியாக இருக்குது. சூப்பராக கலர், சூப்பராக வாசனம். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வின்டர் சீசனில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது இல்லை? இப்போ சர்வ் பண்ணலாம். நம்ம வீடியோ பிடிச்சனா ப்ளீஸ் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் தமிழ் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் my all subscribers.